சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, உங்க கனவுல சிவபெருமானோ சிவன் கோவிலோ வந்தா அது நல்லதா, கனவு சாஸ்திரம் சொல்றது என்ன, இதை பத்தி தான் பார்க்க போறோம். கனவு சாஸ்திரத்துப்படி நிறைய பேருக்கு கனவுல கோவில் வரும், கடவுள் வருவாரு, அதுக்கு அர்த்தம் என்ன, இதை பத்தியும் தொடர்ந்து பார்க்கலாம். ஜோதிடத்துல கனவுகள் முக்கியமான செய்தியை கொடுக்கறதா சொல்லப்படுது. உதாரணமா ஒருத்தர் கனவுல கடவுள், தெய்வங்கள் இல்லைன்னா கோவில்களை பார்த்தா, குறிப்பா சிவன் கோவிலை கண்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது. உங்க கனவுல சிவன் கோயில் தோன்றுனா அது சக்தியோட சின்னம். இந்த கனவு எவ்வளவு மோசமான சூழ்நிலையா இருந்தாலும் சரி, உங்களை கடவுள் கைவிட மாட்டார் அப்படின்றத குறிக்கக்கூடிய சின்னம் தான். உங்களால தடைகளை கடக்க முடியும். நீங்க தைரியமா இருப்பீங்க. அதோட பெரிய பிரச்சனைகளை கூட எளிதா எதிர்கொள்வீங்க. சிவன் கோவிலை கனவுல காண்றது உங்க வாழ்க்கையில முக்கியமான மாற்றத்தை குறிக்குது. நீங்க ரொம்ப வருத்தம் அடைஞ்சு அமைதியை தேடுறப்போ உங்களுக்கு அந்த கனவு வந்துருச்சு அப்படின்னா வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டு சிறந்த எதிர்காலத்தை நோக்கி செல்ல போறீங்க அப்படின்றத குறிக்குது. கனவுல சிவலிங்கத்தை பாத்தீங்கன்னா உங்க பிரச்சனைகள் நீங்கும்ன்றத குறிக்குது. நீங்க சிக்கல்களால சூழப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா, எந்த வழியும் தெரியலைன்னா இந்த கனவு உங்களுக்கு ரொம்ப முக்கியமானதா தான் இருக்கும். நீங்க பண பற்றாக்குறையால சிரமப்படுறீங்க அப்படின்னா இந்த கனவு உங்களோட நிதி நிலைமையில மாற்றம் ஏற்படும் அப்படின்றத குறிக்குது. மொத்தத்துல உங்க கனவுல சிவன் கோவில் இல்லைன்னா சிவலிங்கத்தை பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல நேர்மறையான மாற்றங்கள் நிகழ போகுதுன்னு தான் அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.